பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பாத். அல்ஹம்துலில்லா. செல்ல குழந்தைகளா, அருமையான அழகான குழந்தைகளா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. இன்றைக்கி நம்ம என்ன தெரியுமா பார்க்க போகிறோம்? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முதல் பணி என்ன? அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன வேலை செஞ்சாங்க? அதுக்கப்புறமா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எப்படி விலங்குகள் எல்லாத்தையும் பராமரித்தாங்க, எப்படி பார்த்துக்கிட்டாங்க? அப்புறம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதர்கள்கிட்ட எப்படி நடந்துக்குவாங்க அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே, அல்ஹம்துலில்லா. அதாவது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சின்ன பையனாக இருக்கும் போது ஒரு ஆட்டு இடையனாக இருந்தாங்க. அதாவது ஷெப்பர்டாக இருந்தாங்க. அதாவது ஆடு மேய்ப்பாளராக இருந்தாங்க. அவங்க வந்து அவங்களுடைய ஆடுகள் எல்லாத்தையும் நல்லா கவனிச்சுக்குவாங்க, நல்லா பார்த்துக்குவாங்க. அவங்க மற்ற விலங்குகள் கிட்டையும் ரொம்ப பரிவோடு நடந்துக்குவாங்க, கருணையோடு நடந்துக்குவாங்க. ஸோ முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முதல் பணி என்ன? இடையன், அதாவது ஆடு மேய்ப்பாளர். அதுக்கப்புறமா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இரண்டாவது பணி என்ன தெரியுமா? ஒரு வியாபாரியாக இருந்தாங்க. அதாவது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இளைஞராக ஆனதுக்கப்புறமா என்ன தெரியுமா பண்ணாங்க? வியாபாரம் பண்ணாங்க, வியாபாரியாக இருந்தாங்க. அவங்க வந்து சிரியா அப்படிங்கிற மாதிரியான நாடுகளுக்கெல்லாம் போய் வியாபார பொருட்களை வாங்குவாங்க, விற்பாங்க. சரியா? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எல்லார்கிட்டேயுமே ரொம்ப கருணையோட ரொம்ப நேர்மையாளராக நடந்துக்கிட்டாங்க. மனிதர்கள் எல்லாருக்குமே வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப பிடிக்கும். அவங்க எல்லாருமே என்ன தெரியுமா அவங்கள கூப்பிட்டாங்க? அஸ்-சாதிக் அல் அமீன் அப்படின்னு கூப்பிட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது அஸ்-சாதிக் அப்படின்னா உண்மையாளர், அல் அமீன் அப்படின்னா நம்பிக்கைக்குரியவர் அப்படின்னு அர்த்தம். ஸோ உண்மையாளர், நம்பிக்கைக்குரியவர் அப்படின்னு யாரை கூப்பிட்டாங்க? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து எல்லா மக்களுமே அப்படி தான் அழைச்சாங்க. சரியா? ஸோ முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தேவையுடையோருக்கும், அதாவது தேவையுள்ளவங்க இருப்பாங்க தெரியுமா, அவங்களுக்கும் ஏழைகளுக்கும் அதிக அதிகமாக உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்கும் தெரியுமா, அவங்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள்லாம் இருந்துச்சுன்னா அவங்க அதை போய் சரி பண்ணுவாங்க. ஓகேவா? அவங்களுக்கு சொல்யூஷன் கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து பிரச்சனை குடும்பத்துக்குள்ளாரையோ இல்லை சமூகத்துக்குள்ளாரையோ பிரச்சனை சண்டைலாம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க தான் போய் சமாதானப்படுத்துவாங்க. சரியா? ஸோ எல்லா மனிதர்கள் மேலேயும் ரொம்ப கருணை உள்ளமுடையவங்களா, இரக்கம் குணம் உடையவங்களா இவங்க நடந்துக்கிட்டாங்க. அதனால் எல்லா மக்களுக்குமே இவங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
அது மாதிரி எல்லா மக்களையும் இவங்க வந்து சந்தோஷமாக வச்சுக்கிட்டாங்க. சரியா? ஸோ அதனால் இவங்க வந்து எல்லா மக்களுக்கும் ரொம்ப நேசத்திற்குரியவங்களா, நம்பிக்கைக்குரியவங்களா நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்க. சரியா? அதனால் நம்மளும் என்ன பண்ணணும்? அதிக அதிகமாக ரொம்ப ஹார்ட் ஒர்க் போடணும், ரொம்ப அதிகமாக உழைக்கணும். எதுக்காக உழைக்கணும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மாதிரியே நம்மளும் நம்ம குடும்பத்துக்காகவும் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்காகவும் நம்மளுடைய ஃபேமிலிக்காக அப்புறம் மற்ற மற்ற மனிதர்களுக்காக நம்ம என்ன பண்ணணும்? அதிகமாக வந்து உதவியாக இருக்கணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும். சரியா? அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ரொம்ப நேர்மையாளராக, உண்மை பேசக்கூடியவங்களா, நம்பிக்கைக்குரியவங்களா, மற்ற மனிதர்கள் மேலே கருணை உள்ளம் உடையவங்களா, இரக்கம் உள்ளம் உடையவங்களா நம்ம நடந்துக்கணும். சரியா? அல்ஹம்துலில்லா. நம்ம அப்படி இருப்போமா? ஓகே, அல்ஹம்துலில்லா. ஜஸக்குமல்லாஹு ஹைரன்.